பரலோகம் செல்ல என்ன செய்யலாம் என்கிற ஒரு சத்தியத்தை இன்றைக்கு நாம் தியானம் செய்யும்படியாக இருக்கிறோம். மத்தேயு எழுதின சுவிசேஷம் பத்தாம் அதிகாரம் ஏழாம் வசனத்தில், மத்தேயு எழுதின சுவிசேஷம் பத்தாம் அதிகாரம் ஏழாம் வசனத்தில் ஆண்டவர் அந்த பனிரெண்டு சீஷர்களை தெரிந்தெடுத்து அவர்களுக்கு ஊழிய பணியை கொடுத்த பொழுது ஆண்டவர் அவர்களுக்கு ஒன்றை சொல்லி அனுப்பினார். என்ன சொன்னார் பாருங்க.
போகையில் பரலோக ராஜ்யம் சமீபித்திருக்கிறது என்று பிரசங்கியுங்கள்.
போகையில் பரலோக ராஜ்யம் சமீபித்திருக்கிறது என்று பிரசங்கியுங்கள். ஆண்டவர் சொன்னார், நீங்க போகும் பொழுது எது சமீபித்திருக்கிறது என்று பிரசங்கிங்கள்னு சொல்றாருங்க.
பரலோக ராஜ்யம்.
பரலோக ராஜ்யம் சமீபித்திருக்கிறது என்று பிரசங்கியுங்கள். எல்லாருக்குமே பரலோக ராஜ்யம் செல்ல ஆசையாக தான் இருக்கிறது. சரிங்களா? சில கிறிஸ்துவ நண்பர்கள் என்ன சொல்றான்னு சொன்னா, மரித்த உடனே பரலோகத்துக்கு போயிடுவோம் அப்படின்னு சொல்லி பேசுறாங்க. மரித்தவர்கள் எங்கே இருக்கிறாங்க கேள்வி கேட்டேன்னு சொன்னா, நல்லவங்களாக மரித்திருந்தால் உடனே பரலோகம், கெட்டவர்களாக மரித்திருந்தால் உடனே நரகம் என்கிற ஒரு கருத்தை போதிக்கிறாங்க. அப்ப பரலோகம் செல்வதற்கு ரொம்ப எளிமையான ஒரு வழி என்னன்னு சொன்னா மரணமா என்ற ஒரு கேள்வி நமக்குள்ளாக வருகிறது. செத்த உடனே பரலோகம்னு சொன்னா எல்லாம் செத்துடலாம்ல, எல்லாம் மரணத்தை விரும்புவாங்க. ஆனா யாருக்கு மரிப்பதற்கு ஆசை இருக்குன்னு சொன்னா யாருக்குமே ஆசை கிடையாது. வயதான ஒரு பா பாட்டிக்கிட்ட போய் சொன்னீங்கன்னா, பாட்டி நீங்க சாகுறீங்களான்னு கேட்டால் என்ன ஏன்டா சாவ சொல்றேன், நீ சாவண்டான்னு சொல்லி சொல்லக்கூடிய நிலை இருக்குது. எல்லாருக்குமே வாழணும் என்கிற ஒரு ஆசை இருப்பதை நாம் பார்க்க முடிகிறது. இப்போ பரலோகம் சமீபமாக இருக்கிறது. பரலோகத்தில் என்ன இல்லைங்க, மரணம் கிடையாது. இந்த பொல்லாத உலகத்தில் எல்லாருக்குமே மரணம் வருகிறது. நாம் நிறைய பேரை இழந்து விடுகிறோம். இந்த பொல்லாத உலகத்தில் கண்ணீர் இருக்கிறது, கவலை இருக்கிறது, வருத்தம் இருக்கிறது, வியாதி இருக்கிறது, எல்லாமே இருக்குது. ஆனால் பரலோகத்தில் அவைகள் கிடையாது. பரலோகத்தில் ஒரு சந்தோஷம் இருக்கிறது, சமாதானம் இருக்கிறது, மகிழ்ச்சி இருக்கிறது. அப்படிப்பட்ட மகிழ்ச்சியான இடத்திற்கு செல்வதற்கு எல்லாருக்குமே விருப்பம் இருக்கிறது. சரிங்களா? யாருமே எனக்கு அந்த பரலோகம் வேண்டான்னு சொல்லி ஒதுக்க மாட்டாங்க. சரிங்களா? பரலோகத்துக்கு போனவங்க யாராவது இருக்காங்களா? பைபிளில் பார்த்து சொன்னால் உயிரோடு பரலோகத்துக்கு போனவங்க யாராவது இருக்காங்கன்னு சொன்னால் இருக்காங்க. முதல் முதல்ல பரலோகத்துக்கு போனவர் யாரு? ஏனோக்கு. சரிங்களா? ஏனோக்கு மரிக்காமல் பரலோகத்துக்கு போனார். அப்புறம் யார் போனாங்க? எலியா என்கிற ஒரு மனுஷன் இருக்கிறாரு, அவரும் பரலோகத்துக்கு போயிட்டார். இவங்கெல்லாம் மரிக்காமல் பரலோகத்துக்கு போனவங்க. மரித்து உயிர்த்தெழுந்து பரலோகத்துக்கு போனவங்க யாராவது இருக்காங்கன்னு சொன்னா இருக்காங்க. சரிங்களா? பழைய ஏற்பாட்டில் மோசே என்கிற தேவ பக்தன் இருக்கிறார், அவர் மரித்து உயிர்த்தெழுந்து பரலோகத்துக்கு போனாங்க. புதிய ஏற்பாட்டில் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து அவர் மரித்து உயிர்த்தெழுந்து பரலோகத்துக்கு போனாங்க. அது மாத்திரம் கிடையாது, இயேசு கிறிஸ்து உயிர்த்தெழுந்த பொழுது அநேக பரிசுத்தவானுடைய சரீரங்களும் எழுந்திருந்தது என்று சொல்லி பைபிளை வாசிக்கிறோம். மத்தேயு இருபத்தி ஏழு ஐம்பத்தி ரெண்டு ஐம்பத்தி மூணுல வாசிக்கிறோம். சரிங்களா? சரி, இப்போ பரலோகத்துக்கு போகிற அந்த விஷயம் அவங்க மாத்திரமல்ல, நாம என்ன செய்யறோங்க, பரலோகத்துக்காக தான் காத்து கொண்டிருக்கிறோம். உயிரோடு போக போறவங்க இருக்கிறாங்க, மரித்து உயிர்த்தெழுந்து போக போறவங்களும் இருக்கிறாங்க. சரிங்களா? பவுல் சொல்றாரு, பின்பு உயிரோடு இருக்கும் நாமும் கர்த்தருக்கு எதிர்கொண்டு போக என்று பேசுறார். கிறிஸ்துவுக்குள் மரித்தவர்கள் முதலாவது எழுந்திருப்பார்கள் என்று சொல்லி ஒன்று தெசலோனிக்கேயர் நான்காம் அதிகாரம் பதினாறு பதினேழாம் வசனத்துல நாம் அங்கே வாசிக்கிறோம். ஏனோக்கு பரலோகத்துக்கு போகும் பொழுது எத்தனை பேர் அவனை பார்த்தாங்க? யாராவது பார்த்தாங்களா? ஏனோக்கு பரலோகம் போன பொழுது யாராவது பார்த்தாங்களான்னு சொன்னா யாருமே பார்க்கல, யாருக்குமே தெரியாது அவன் பரலோகத்துக்கு போனது.
எலியா என்கிற ஒரு மனுஷன் பரலோகத்துக்கு போனார். எத்தனை பேர் அவனை பார்த்தாங்க? பக்கத்துல யார் தான் இருந்தாருங்க? எலிசா என்கிற உடன் ஊழியக்காரன் மட்டுமே இருந்தார். அவர் மட்டும் தான் பார்த்தார் எலியா பரலோகத்துக்கு எழுந்து போவது. இயேசு கிறிஸ்து பரலோகத்துக்கு போகும்போது எத்தனை பேர் பார்த்தாங்க? நூற்றி இருபது பேர் பார்த்தாங்க. அப்படிதான் நாங்கள் பைபிள் இப்படிதான் பேசுது. நூற்றி இருபது பேர். ஏனோக்கு போகும்போது யாரும் பார்க்கல. எலியா போகும்போது ஒருவர் பார்த்தார். இயேசு கிறிஸ்து போகும்போது நூற்றி இருபது பேர் பார்த்தாங்க. நீங்கள் நானும் பரலோகத்துக்கு போகும்போது எத்தனை பேர் பார்ப்பாங்க? வெளிப்படுத்தல் ஒன்று ஏழுல வாசிக்கிறோம், கண்கள் யாவும் அவரை காணும், அவரை குத்தினவர்கள் எல்லா கண்களும் பார்க்கும் பொழுது நாம் எல்லாரும் பரலோகத்துக்கு போக போகிறோம் என்பதை வேத வசனம் பேசுகிறார்.
எல்லா கண் அவரை காணும், அவரை.
அந்த பரலோக ராஜ்யம் போவதற்கு நாம் என்ன செய்யலாம்? சரி, ஒரு ஐந்து சத்தியம் இருக்குது. ஷார்ட் அண்ட் ஸ்வீட்டாக நாம் படிக்க போகிறோம். ஜெபம் செய்வோமா? எங்களை அன்பாய் நேசிக்கிற அன்புள்ள தகப்பனே, உம்முடைய பரலோக ராஜ்யத்துக்கு செல்வதற்கான வழி என்ன என்பதை நாங்கள் சிந்திக்க போகிறோம். எங்களோடு கூட நீங்க பேசுங்க, நாங்கள் கேட்கிறோம். இயேசு நாம் ஜெபிக்கிறோம். ஜெபங்களும் பரலோக பிதாவே, ஆமென்.
ஆமென்.
சரி, முதல் சத்தியம் யோவான் பதினான்காம் அதிகாரம் ஆறாம் வசனம். பரலோகம் செல்ல நாம் என்ன செய்யலாம்?
அதற்கு இயேசு,
இயேசு பேசுறாங்க. அதற்கு இயேசு, நானே வழியும் சத்தியமும் ஜீவனுமாயிருக்கிறேன், என்னாலே அல்லாமல் ஒருவனும் பிதாவினிடத்தில் வரான்.
நானே வழியும் சத்தியமும் ஜீவனுமாய் இருக்கிறேன், ஜீவனும் என்னாலே அல்லாமல் ஒருவனும் பிதாவினிடத்தில் வரான்.
ஆண்டவர் பேசுறாங்க, பரலோகம் செல்வதற்கு யார் காரணம் என்று சொன்னால் இயேசுதான் நமக்கு காரணமாக இருக்க போறார். இயேசு இல்லாமல் நமக்கு பரலோகம் இல்லை என்கிற முதல் கருத்தை பார்க்கிறோம். பரலோகத்திற்கு போவதற்கு வழி யாருக்காவது தெரியுமா? யோவான் மூன்றாம் அதிகாரம் பதிமூணாம் வசனம் பாருங்களேன். யோவான் மூன்று பதிமூன்றுல இயேசு பேசுறாங்க, பரலோகத்திலிருந்து இறங்கினவரும் பரலோகத்தில் இருக்கிறவருமான மனுஷகுமாரனை அல்லாமல் பரலோகத்திற்கு ஏறினவன் ஒருவனும் இல்லை.
பரலோகத்திலிருந்து இறங்கினவரும் பரலோகத்தில் இருக்கிறவருமான மனுஷகுமாரனை அல்லாமல் பரலோகத்துக்கு ஏறினவன் ஒருவனும் இல்லை.
பரலோகத்தில் இருக்கிறவர் அவர்தான், பரலோகத்திலிருந்து இறங்கி வந்தவர் அவர்தான், பரலோகத்துக்கு ஏறினவரும் அவர்தான். அவருக்கு தான் வழி பாதையெல்லாம் தெரியும். யாருக்குமே பரலோகம் போவதற்கு வழி தெரியாது. ஆதலால் இயேசு இல்லாம என்னால பரலோகத்திற்கு போக முடியாது என்பதை நாம் இங்கே பார்க்கிறோம். அன்பானவர்களே, அப்போ இயேசுவை நாம் என்ன செய்யணுங்க? உறுதியாய் பற்றி கொள்ள வேண்டும். இயேசுவை நாம் விசுவாசிக்க வேண்டும் என்பதை நம்ம பார்க்கிறோம். நீங்க பாருங்களேன், எபிரேயர் புஸ்தகம் மூன்றாம் அதிகாரம் பத்தொன்பதாம் வசனத்துல இஸ்ரவேல் மக்கள் எகிப்தில் அடிமைகளாக இருந்த பொழுது அவர்களை ஆண்டவர் விடுதலை செஞ்சு கானானுக்கு கொண்டு போனார். எகிப்திலிருந்து வெளியே வந்த அத்தனை பேரும் கானானுக்குள் போயிட்டாங்களான்னு சொன்னா போகல. அந்த வசனம் பேசுகிறது எபிரேயர் புஸ்தகம் மூன்றாம் அதிகாரம் பத்தொன்பதாம் வசனம் பாருங்க.
ஆதலால் அவிசுவாசத்தினாலே அவர்கள் அதில் பிரவேசிக்க கூடாமற் போனார்கள் என்று பார்க்கிறோம்.
ஆதலால் அவிசுவாசத்தினாலே அவர்கள் அதில் பிரவேசிக்க கூடாமல் போனார்கள் என்று பார்க்கிறோம். பிரியமாவங்களே, அந்த எகிப்திலிருந்து வெளியே வந்தவங்க எல்லாருமே உள்ள போக முடியல. காரணம் அவிசுவாசம் அவர்களை தடை செய்தது. அப்ப யார் தான் போனாங்க உள்ள? விசுவாசித்தவங்க தான் உள்ள போனாங்க.
விசுவாசித்தவர்கள்
நான்காம் அதிகாரம் மூணாம் வசனம் பாருங்களேன். எபிரேயர் நான்கு வசனம் மூன்றுல, விசுவாசித்தவர்களாகிய நாமோ அந்த இளைப்பாறுதலில் பிரவேசிக்கிறோம்.
விசுவாசித்தவர்களாய் அந்த இளைப்பாறுதலில் பிரவேசிக்கிறோம்.
அவங்க அந்த இளைப்பாறுதலில் பிரவேசிக்க முடியல அவிசுவாசம் உள்ள பிள்ளைகளால. ஆனால் விசுவாசம் உள்ள பிள்ளைகளால அந்த இளைப்பாறுதலில் பிரவேசிக்க முடியும் என்பதை நாம் பார்க்கிறோம். ஆண்டவராய் இயேசு கிறிஸ்து நமக்காக கல்வாரி சிலுவையில ரத்தம் சிந்தி மரித்திருக்கிறார். நாம் மரிக்க வேண்டிய இடத்துல அவர் நமக்காக மரித்திருக்கிறார். நமக்கு மீட்பை கொடுத்திருக்கிறார், ரட்சிப்பை கொடுத்திருக்கிறார். அவரால் மட்டுமே நமக்கு பரலோகத்தை கொடுக்க முடியும் என்பதை நாம் பார்க்கிறோம். முதல் சத்தியம் என்னன்னு சொன்னா, இயேசு இல்லாம நமக்கு என்ன இல்லைங்க?
பரலோகமே கிடையாது. அவரால் மட்டுமே நமக்கு பரலோகம் கிடைக்க போகிறது. ரெண்டாவது, யோவான் மூன்றாம் அதிகாரத்துல மூன்றாம் வசனம் படிக்கும் பொழுது, யோவான் மூன்றாம் அதிகாரத்துல நிக்கதேமு என்னப்பட்ட ஒரு பரிசேயன் இயேசுவை இரவிலே தேடி வந்தான். இயேசுகிட்ட பேசிட்டு இருக்கும்போது இயேசுவும் அவனை அவங்ககிட்ட ஒரு பதில் கொடுத்தார். என்ன பதில் பாருங்களேன்.
இயேசு அவனுக்கு பிரதியுத்தரமாக, ஒருவன் மறுபடியும் பிறவாவிட்டால் தேவனுடைய ராஜ்யத்தை காண மாட்டான் என்று மெய்யாகவே மெய்யாகவே உனக்கு சொல்லுகிறேன் என்றார்.
இயேசு அவனுக்கு பிரயுத்தரமாக, ஒருவன் மறுபடியும் பிறவாவிட்டால் தேவனுடைய ராஜ்யத்தில் பிரவேசிக்க மாட்டான் என்று மெய்யாகவே மெய்யாகவே உனக்கு சொல்லுகிறேன். அப்ப பரலோக ராஜ்யம் செல்வதற்கு ஆண்டவர் பேசுறாரு, மறுபடியும் பிறக்கணும் அப்படின்னு பேசுறார். அந்த நிக்கதேமு கேட்கிறான், ஆண்டவரே நான் ஏற்கனவே ஒரு முறை பிறந்துட்டேன், மறுபடியும் என் தாய் வயிற்றுக்குள்ளா போயிட்டு நான் மறுபடியும் பிறக்கணுமா அப்படின்னு கேட்கும்போது ஆண்டவர் அவனுக்கு பதில் கொடுக்கிறாரு. வசனம் அஞ்சு காணுங்களேன்.
இயேசு பிரதியுத்தரமாக, ஒருவன் ஜலத்தினாலும் ஆவியினாலும் பிறவாவிட்டால் தேவனுடைய ராஜ்யத்தில் பிரவேசிக்க மாட்டான் என்று மெய்யாகவே மெய்யாகவே உனக்கு சொல்லுகிறேன்.
இயேசு பிரயுத்தரமாக, ஒருவன் ஜலத்தினாலும் ஆவியினாலும் பிறவாவிட்டால் தேவனுடைய ராஜ்யத்தில் பிரவேசிக்க மாட்டான் என்று மறுபடியும் மெய்யாகவே மெய்யாகவே உனக்கு சொல்கிறேன் என்று ஆண்டவர் பேசுறார். அப்போ என்ன சொல்றாருன்னு சொன்னா, ஜலத்தினால பிறக்க பிறக்கணும். ஜலம் என்பது ஞானஸ்நானத்துக்கு அடையாளமாக ஆண்டவர் பேசுறாரு. ஆவியினால பிறக்கணும், இருதய மாற்றத்தை பற்றி ஆண்டவர் பேசுறார். அப்படி என்று சொன்னால் பிரியமானவர்களே, ஞானஸ்நானம் பெறாமல் பரலோக ராஜ்யம் இல்லை என்கிற இரண்டாவது கருத்தை பார்க்கிறோம். இயேசுவை விசுவாசிக்கணும் ஒன்று, இயேசு இல்லாமல் பரலோகம் கிடையாது. இரண்டாவது, எனக்கு நான் ஞானஸ்நானம் பெற்றுக்கொள்ளணும். இயேசு வந்து எனக்காக என்ன பண்ணாருங்க? எனக்காக மரித்தார், அப்படிதானாங்க? எனக்காக அடக்கம் பண்ணப்பட்டார், எனக்காக உயிர்த்தெழுந்தார். இதை நான் விசுவாசிக்கிறேன் என்பதனுடைய அடையாளம் தான் ஞானஸ்நானம். ஞானஸ்நானம் என்பது மரணம், அடக்கம், உயிர்த்தெழுதல். இயேசு எனக்காக மரித்தார், எனக்காக அடக்கம் பண்ணப்பட்டார், எனக்காக உயிர்த்தெழுந்தார். அதே போல பாவத்துக்கு மரித்திருக்கிற நான் தண்ணீராகிய கல்லறையில நான் அடக்கம் பண்ணப்படுகிறேன். அந்த தண்ணீரிலிருந்து மறுபடியும் நான் மேலே வரும் பொழுது உயிர்த்தெழுதலை நான் பெற்றுக்கொள்கிறேன். இயேசுவை போல அந்த ஒரு சடங்கை நான் செய்யும் பொழுது பிரியமாவங்களே, அந்த ஞானஸ்நானத்தின் மூலமாக கிறிஸ்து எனக்காக மரித்தார், அவர்தான் என்னுடைய இரட்சகர் என்பதை நான் அறிக்கை செய்கிற ஒரு அடையாளமாக ஞானஸ்நானம் இருக்கிறது. விசுவாசத்தோடு நாம் என்ன செய்யணும்? ஞானஸ்நானத்தை பெற்றுக்கொள்ள வேண்டும். ஆனா நிறைய பேர் இயேசுவின் காலத்துல அந்த ஞானஸ்நானத்தை உதறி தள்ளிவிட்டாங்க, யாருமே ஏற்றுக்கொள்ளவில்லை. பாருங்களேன், லூக்கா எழுதின சுவிசேஷம் ஏழாம் அதிகாரம் இருபத்தி ஒன்பதாம் வசனம் பாருங்க. லூக்கா ஏழாம் அதிகாரம் வசனம் இருபத்தி ஒன்பது.
யோவானுடைய உபதேசத்தை கேட்ட ஆயக்காரர் முதலான ஜனங்களும் அவனாலே ஞானஸ்நானம் பெற்று தேவன் நீதிபரர் என்று அறிக்கையிட்டார்கள் அறிக்கையிட்டார்.
யோவானுடைய உபதேசத்தை கேட்ட ஆயக்காரர் முதலான சகல ஜனங்களும் அந்த யோவான் ஸ்நானனாலே ஞானஸ்நானம் பெற்று தேவன் நீதிபரர் என்று அறிக்கை செஞ்சாங்க. தேவன் நீதிபரர் என்று அறிக்கை செஞ்சாங்க. ஆனால் அடுத்த வசனம், பரிசேயரும் நியாயசாஸ்திரிகளுமோ அந்த யோவான் ஸ்நானனால ஞானஸ்நானம் பெறாமல் தங்களுக்கு கேடுண்டாக தேவனுடைய ஆலோசனையை தள்ளிவிட்டார்கள்.
பரிசேயரும் நியாய சாஸ்திரிகளுமோ அவனாலே ஞானஸ்நானம் பெறாமல் தங்களுக்கு கேடுண்டாக தேவனுடைய ஆலோசனை தள்ளிவிட்டார்கள்.
அப்ப ஞானஸ்நானம் என்பது அது தேவனுடைய ஆலோசனை, பரலோகத்திலிருந்து வந்த ஒரு ஆலோசனை. அந்த ஆலோசனை நம்ம ஒருபோதும் தள்ளிவிடக்கூடாது. ஆலோசனை மட்டுமல்ல, அது கட்டளை என்று பைபிள் பேசுகிறது. மத்தேயு எழுதின சுவிசேஷம் இருபத்தி எட்டாம் அதிகாரம் பத்தொன்பதாம் வசனத்துல இயேசு சொல்றான் பாத்தீங்களா, நீங்கள் புறப்பட்டு போய் சகல ஜாதிகளையும் சீஷராக்கி பிதா குமாரன் பரிசுத்த ஆவியின் நாமத்தினால ஞானஸ்நானம் கொடுத்து அவருக்கு என்ன செய்யுங்க, நான் கட்டளையிட்ட யாவையும் உபதேசம் பண்ணுங்கள் என்று ஆண்டவர் பேசுறார்.
யாவையும் அவர்கள் கை
அப்போ ஞானஸ்நானம் என்பது ஆண்டவர் நமக்கு தந்திருக்கிற கட்டளை என்பதை நாம் பார்க்கிறோம் பிரியமாக. அது மாத்திரமல்ல, ஞானஸ்நானம் என்பது ஞானஸ்நானம் எடுக்கும் பொழுது நான் பரலோக குடும்பத்தில் ஒருவராக நான் இணைக்கப்படுகிறேன். பரலோகத்தில் ஒரு குடும்பம் இருக்கிறது, அந்த குடும்பத்தில் நான் ஒருவனாக இணைக்கப்படும். இயேசு கிறிஸ்து ஞானஸ்நானம் பெற்று கரையேறின பொழுது பரலோகத்தில் ஒரு சத்தம் வந்துச்சு இல்லைங்க, இவர் என்னுடைய நேசகுமாரன், இவரில் நான் எப்படி இருக்கிறேன், பிரியமாயிருக்கிறேன்.
நேசகுமார் பிரியமாய்.
அப்ப பாருங்க, ஞானஸ்நானம் எடுக்கிற ஒவ்வொருவரும் பரலோகத்தின் குடும்பத்தில் ஒருவராக மாறுறாங்க என்பதை நாம் இங்கே பார்க்கிறோம். பிரியமாங்களே, சில நேரத்தில் நமக்கு ஒரு கேள்வி வருகிறது. என்ன கேள்வி வருகிறது? அந்த கல்வாரி சிலுவையில் தொங்கிக் கொண்டிருந்த அந்த கல்வன் ஞானஸ்நானம் எடுத்தானா? இயேசு அவனை பார்த்து சொல்லவில்லையா, நீ இன்றைக்கு என்னுடனே கூட பரதீசில் இருப்பாய் என்று சொல்லவில்லையா? அவன் பரலோகத்துக்கு போவான்ல, அப்போ அவன் ஞானஸ்நானம் எடுக்காமே பரலோகத்துக்கு போனான்ல என்றா போல சில நேரங்களில் சில பேர் கேள்வி கேட்பதை பார்க்கிறோம். பிரியமாங்களே, அந்த கல்வாரி சிலுவையில் தொங்கிக் கொண்டிருக்கும் பொழுது அந்த கல்வன் கரங்களிலே இயேசுவை போல ஆணிகள் அடிக்கப்பட்டிருந்தது. இயேசுவை எப்படி காலில் ரெண்டு காலையும் இணைச்சி ஆணி அடிச்சாங்களோ அதே போல அந்த கல்வனுக்கும் ஆணிகள் அடிக்கப்பட்டிருந்தது. அவன் இறங்க முடியாது, மறுபடியும் இறங்கி சர்ச்சைக்கும் போக முடியாது, சத்தியத்தையும் கேட்க முடியாது, ஞானஸ்நானம் பெற முடியாத நிலையில் அவன் தொங்கி கொண்டிருக்கிறான். அவ்வளோதான், அவன் கதை முடிய போகுது. சரிங்களா? அப்படிப்பட்ட நபர்கள் ஞானஸ்நானம் எடுக்காமல் இருக்கிற சமயத்தில் அவர்களுக்காக தான் கிறிஸ்து என்ன பண்ணாருங்க, தன்னை ஞானஸ்தானத்துக்கு ஒப்பு கொடுத்தார். இயேசு கிறிஸ்து ஞானஸ்தானம் எடுக்க வேண்டிய அவசியம் கிடையாது. இயேசு பாவம் செஞ்சாங்களா? இயேசு பாவம் செய்யல, ஆனா ஞானஸ்நானம் எடுத்தார். ஏன் எடுத்தாரு? இப்படிப்பட்ட ஞானஸ்நானம் எடுக்க முடியாமல் மரிக்கிற ஒவ்வொரு பிள்ளைகளுக்காகவும் கிறிஸ்துவின் ஞானஸ்தானம் அங்கீகரிக்கப்படுகிறது என்பதை நாம் பார்க்கிறோம். நமக்கெல்லாம் எப்படிப்பட்ட வாய்ப்பு இருக்குது? அடுத்த முறை நம்மளால் வாழவே முடியாது, இன்றையோடு நம்முடைய கதை முடியுதா? அப்படிப்பட்ட இக்கட்டான நிலையில் நாம் இருக்கிறோமா? இல்லை, நமக்கு வாய்ப்பு இருக்குது. ஞானஸ்நானம் கொடுப்பதற்கு போதகர் இருக்கிறாங்க, சத்தியம் சொல்றதுக்கு ஆட்கள் இருக்கிறாங்க, ஆராதனை நடத்துவதற்கு சபை இருக்கிறது, சரிங்களா, தண்ணீர் இருக்கிறது, எல்லாமே இருக்கிறது. நமக்கும் வாய்ப்பு இருக்கிறது, தீர்மானம் எடுக்கக்கூடிய வாய்ப்பு இருக்கிறது, காலங்கள் இருக்கிறது. ஆனால் நாம என்ன செய்யறோம்னு சொன்னா, அநேக நேரங்களில் ஞானஸ்நானம் எடுக்காம சாக்கு போக்குகளை சொல்லிக் கொண்டிருக்கிறோம். நாம் காலத்தை நினைச்சு கூட தள்ளி போடக்கூடாது என்பதை நாம் பார்க்கிறோம். மார்க் பதினாறாம் அதிகாரம் பதினாறாம் வசனம் பாருங்களேன். மார்க் பதினாறு வசனம் பதினாறுல பைபிள் சொல்கிறது, விசுவாசம் உள்ளவனாகி ஞானஸ்நானம் பெற்றவன் ரட்சிக்கப்படுவான், விசுவாசியாதவனோ ஆக்கினிக்குள்ளாக தீர்க்கப்படுவான் என்று வேத வசனம் பேசுகிறது.
விசுவாசம் உள்ளவனாகி ஞானஸ்நானம் ரட்சிக்கப்படுவான், விசுவாசியாதவனோ ஆக்கினைக்குள்ளாக தீர்க்கப்படுவான்.
நம்முடைய வாழ்க்கையில என்ன வரணுங்க? விசுவாசம் வர வேண்டும். இயேசு என்று ரட்சகர் என்பதை விசுவாசித்து ஞானஸ்நானம் பெற்றுக்கொள்ளும் போது நாம் ரட்சிக்கப்படுகிறோம். ரட்சிக்கப்படுகிற பிள்ளைங்க, வெளிப்படுத்தல் இருபத்தி ஒன்றாம் அதிகாரம் இருபத்தி நான்காம் வசனத்துல பைபிள் பேசுகிறது, ரட்சிக்கப்படுகிற ஜனங்கள் அதன் வெளிச்சத்துல ரட்சிக்கப்படுற பிள்ளைங்க பரலோகம் செல்ல போறாங்க என்கிற விஷயத்தை நாம் பார்க்கிறோம்.
ரட்சிக்கப்படுகிற ஜனங்கள் அதன் வெளிச்சத்தில் நடப்பார்கள்.
சில நேரங்களில் இன்னொரு கேள்வி வருகிறது பாருங்களேன், நான் ஏற்கனவே ஞானஸ்நானம் எடுத்து எடுத்து விட்டேனே, நான் மறுபடியும் ஞானஸ்நானம் எடுக்கணுமா என்கிற அந்த கேள்விகள் சில பேருக்கு வரலாம். பைபிள் சொல்கிறது, மறுபடியும் ஞானஸ்நானம் என்ன செய்யலாம்? ஏற்கனவே எடுத்தவங்க மறுபடியும் இன்னொரு ஞானஸ்நானம் எடுக்கலாம் அப்படின்னு சொல்லி பைபிள் நமக்கு ஆலோசனை கொடுக்குது. எப்போ நான் அப்படி எடுக்கலாம்னு சொன்னா, ஏற்கனவே நான் சத்தியம் தெரியாம, சத்தியத்தை எனக்கு சரியா சொல்லி கொடுக்காம, நான் ஒன்றும் புரிந்து கொள்ளாமலேயே நான் ஞானஸ்நானம் எடுத்திருந்தால், சரிங்களா, அந்த சத்தியம் மறுபடியும் எனக்கு சொல்லிக் கொடுக்கும் பொழுது அந்த சத்தியத்துக்கு என்ன என்ன செய்யலாங்க, ஒப்பு கொடுக்கலாம் என்பதை பைபிள் வசனம் பேசுகிறது. பாவம் என்றால் என்ன என்பதை நான் அறிந்து கொள்ளாமல் ஞானஸ்நானம் எடுத்திருந்தால், பாவம் இதுதான் என்பதை ஆண்டவர் எனக்கு மறுபடியும் சத்தியத்தை சுட்டி காட்டி சத்தியங்களை எனக்கு விளக்கி சொல்லும் பொழுது அந்த சத்தியத்துக்கு என்னால் மறுபடியும் ஒப்பு கொடுக்க முடியும் என்பதை நாம் பார்க்கிறோம். அப்போஸ்தலர் பத்தொன்பதாம் அதிகாரத்தில் நாம் அதை பார்க்கிறோம். ஒன்றிலிருந்து ஐந்து வசனம் நீங்கள் படிச்சு பார்த்தீங்கன்னு சொன்னால், அங்கே பவுல் வந்து சில பேர் யோவானால ஞானஸ்நானம் பெற்றவர்களை பார்க்கிறார். அவங்களுக்கு பரிசுத்த ஆவி என்ன என்பதே தெரியாமலேயே ஞானஸ்நானம் எடுத்திருந்தாங்க. மறுபடியும் பரிசுத்த ஆவியானவர் பற்றி அவர் உபதேசம் பண்ணி மறுபடியும் என்ன செய்றாங்க, அவங்களுக்கு ஞானஸ்நானம் கொடுத்தார் என்பதை பைபிள் வசனம் நமக்கு பேசுகிறது.
ஞானஸ்நானம்
மீண்டும் ஞானஸ்நானம் எடுக்கலாம், பைபிள் அதை அனுமதிக்கிறது, ஏற்றுக்கொள்கிறது என்பதை நாம் பார்க்கிறோம். வேதத்தின்படி முறையான ஞானஸ்நானம் எடுத்துக்கொள்ளுதலை வேதம் வரவேற்கிறது என்பதை நாம் பார்க்கிறோம். சரிங்களா? அப்போ ஞானஸ்நானம் இல்லாமல் எங்க போக முடியாது?
தேவனுடைய ராஜ்யம்
பரலோக ராஜ்யம் போக முடியாது என்கிற இரண்டாவது கருத்தை பார்க்கணும். முதல் கருத்து என்ன?
இயேசு இல்லாமல்
இயேசு இல்லாம நமக்கு பரலோகம் இல்லை. இயேசு விசுவாசிக்கிற பிள்ளைங்க என்ன செய்வாங்க?
ஞானஸ்நானம்.
ஞானஸ்நானம் எடுக்கணும். ஞானஸ்நானம் இல்லாமல் பரலோகம் இல்லை. மூன்றாவது, ஞானஸ்நானம் எடுத்தாச்சு, அதுக்கப்புறம் நான் என்ன செய்யணும்னு சொன்னா, வெளிப்படுத்தின புஸ்தகம் இருபத்தி இரண்டாம் அதிகாரம் பதினான்காம் வசனம் பாருங்க. வெளிப்படுத்தல் இருபத்தி ரெண்டு வசனம் பதினான்கு.
ஜீவ விருட்சத்தின் மேல் அதிகாரமுள்ளவர்கள் ஆவதற்கும்
ஜீவ விருட்சத்தின் மேல் அதிகாரம் உள்ளவர்களாய் ஆவதற்கும் வாசல் வழியாய் நகரத்திற்குள் பிரவேசிப்பதற்கும் அவருடைய கற்பனையின்படி செய்கிறவர்கள் பாக்கியவான்கள்.
வாசல் வழியாய் நகரத்துக்குள் பிரவேசிப்பதற்கும் அவருடைய கற்பனைகளின்படி செய்கிறவர்கள் பாக்கியவான்கள். பாக்கியவான்.
அவருடைய கற்பனையின்படி செய்கிறவர்கள் பாக்கியவான்கள். பரலோக ராஜ்யம் செல்வதற்கு நாம் என்ன செய்யணும்னு சொன்னா, அவருக்கு நாம் கீழ்ப்படிய வேண்டும். அவருடைய கற்பனையின்படி நாம் செய்கிற பிள்ளைகளாக நாம் காணப்பட வேண்டும். நீங்க நிறைய பேருக்கு பிரமாணம் என்னன்னு தெரியுது. முதல் பிரமாணம் என்றால் என்ன, ரெண்டாவது பிரமாணம், மூணாவது பிரமாணம், நான்காவது பிரமாணம், அஞ்சாவது, ஆறு, ஏழு, எட்டு, ஒன்பது, பத்து வரைக்கும் எல்லாம் தெளிவாக தெரியுது. ஏழாவது பிரமாணம் என்னன்னு சொன்னா கேட்டால் சொல்றோம், விபச்சாரம் செய்யாத. அஞ்சாவது பிரமாணம் என்ன கேட்டால் சொல்றோம், அப்பா அம்மா கீழ்ப்படியணும். நாலாவது பிரமாணம் ஓய்வு நாளை கடைப்பிடிக்கணும். எல்லாம் நமக்கு தெரியுது, மனப்பாடமாக சொல்ல தெரியுது. ஆனால் வாழ்க்கையில் அதை கடைப்பிடிக்க தெரிகிறதா என்பதை ஆண்டவர் கேட்கிறார். யார் பரலோகராஜ்யம் போவான்னு சொன்னா, பிரமாணத்தை தெரிந்து வைத்திருப்பவர்கள் அல்ல, அதன்படி செய்கிறவர்கள் தான் பரலோகராஜ்யம் போவான்னு சொல்லி வேத வசனம் பேசுகிறது. பிரியமானவர்களே, கீழ்ப்படிதல் இல்லாமல் பரலோகம் இல்லை என்பதை மூன்றாவது சத்தியமாக தேவன் பேசுறாங்க. ஒரு மனுஷன் ஏசப்பாட்ட வந்து கேட்குறான், ஆண்டவரே நித்திய ஜீவனை அடைவதற்கு நான் எந்த நன்மையை செய்யணும்னு சொல்லி கேட்ட பொழுது ஆண்டு சொன்னாங்க, மத்தேயு பத்தொன்பதாம் அதிகாரம் பதினேழாம் வசனத்துல, நீ ஜீவனில் பிரவேசிக்க விரும்பினால் என்ன செய், கற்பனைகளை கைக்கொள்.
நீ ஜீவனில் பிரவேசிக்க விரும்பினால் கற்பனைகளை கைக்கொள் கைக்கொள்.
பரலோகராஜ்யம் போகணும்னு சொல்லி உனக்கு ஆசை இருந்தால் நீ கீழ்ப்படி என்று சொல்லி ஆண்டவர் அங்கே பேசுகிறார் என்பதை நாம் பார்க்கிறோம். பிரியமாவங்களே, மத்தேயு ஏழாம் அதிகாரம் வாங்களேன். மத்தேயு ஏழு இருபத்தி ஒன்னு கவனிங்க. மத்தேயு ஏழாம் அதிகாரம் வசனம் இருபத்தி ஒன்று.
பரலோகத்தில் இருக்கிற பரலோகத்தில் இருக்கிற என் பிதாவின் செய்கிறவனே பரலோக ராஜ்யத்தில் பிரவேசிப்பானே அல்லாமல் என்னை நோக்கி கர்த்தாவே கர்த்தாவே என்று சொல்லுகிறவன் அதில் பிரவேசிப்பதில்லை.
பரலோகத்தில் இருக்கிற என் பிதாவின் சித்தத்தின்படி செய்கிறவனே பரலோக ராஜ்யத்தில் பிரவேசிப்பானே அல்லாமல் என்னை நோக்கி கர்த்தாவே கர்த்தாவே என்று சொல்லுகிறவன் அதில் பிரவேசிப்பதில்லை. ஆண்டவர் பேசுறாரு, என் பரலோகத்தில் இருக்கிற பிதாவின் சித்தத்தின்படி செய்கிறவன் தான். பிதாவின் சித்தம் அறிந்தவர்கள் அல்ல, செய்கிறவர்கள் தான் பரலோக ராஜ்யத்தில் பிரவேசிப்பாங்க. பிதாவின் சித்தம் செய்யாம கர்த்தாவே கர்த்தாவே அப்படின்னு சொல்லி ஸ்தோத்திரம் ஸ்தோத்திரம் ஆண்டவர் ஆண்டவர்னு கத்திக்கிட்டு இருந்தா ஒருபோதும் பரலோக ராஜ்யத்துக்கு நாம் தகுதி அடைய முடியாது. பிதாவின் சித்தம் நாம செய்ய வேண்டும். செய்கிறவர்கள் கீழ்ப்படிகிறவர்கள் தான் பரலோக ராஜ்யம் போக போறாங்க. ஒரு முறை இயேசு கிறிஸ்து பிரசங்கம் பண்ணிட்டு இருக்கிறாரு. வாசல்ல வந்து அவங்க அம்மா அவருடைய சகோதரர்லாம் நின்று கொண்டு இயேசுவை கூப்பிட்டாங்க. செய்தி வந்துச்சு, இயேசுவே உம்முடைய தாயாரும் உம்முடைய சகோதரரும் உம்மை அழைக்கிறாங்க அப்படின்னு கேட்ட பொழுது இயேசுப்பா சொன்னாங்க, யார் எனக்கு தாய், யார் எனக்கு சகோதரன், யார் எனக்கு சகோதரி என்று சொல்லிட்டு சொல்றாரு. என்னுடைய பிதாவின் சித்தத்தின்படி செய்கிறவன் தான் எனக்கு தாயும் சகோதரனும் சகோதரியுமா இருக்கிறான்னு சொல்லி மத்தேயு பன்னிரெண்டாம் அதிகாரம் நாற்பத்தி ஏழுலேருந்து ஐம்பதாம் வசனம் வரைக்கும் ஆண்டவர் பேசுறார். சரிங்களா? பரலோக குடும்பத்தில் ஒருவராக நாம் மாறுவதற்கு பிதாவின் சித்தம் நாம் செய்ய வேண்டும் என்பதை நாம் இங்கே பார்க்கிறோம். மத்தேயு இருபத்தி ஒன்னாம் அதிகாரத்துல நம்ம ஏற்கனவே படிச்சிருக்கிறோம். முப்பது முப்பத்தி ஒன்றாம் வசனம்லாம் படிக்கும் பொழுது அப்பா வந்து ரெண்டு பசங்கிட்ட வந்து ஒரு வேலை கொடுத்தார். முதல்ல மூத்தவங்கிட்ட வந்து சொன்னார், எப்பா திராட்சை தோட்டத்தில் போய் வேலை செய் அப்படின்னு சொன்னார். அவன் போக மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு போயிட்டானான், வேலைக்கு போயிட்டான். அதே போல் இளைய குமாரன்கிட்ட வந்து சொன்னார், நீயும் போய் என்ன பண்ணு, திராட்சை தோட்டத்தில் போயிட்டு வேலை செய்யின்னு சொன்னார். அவன் இதோ போகிறேன் போறேன்னு சொல்லிட்டு போகாமல் போயிட்டானான். இந்த ரெண்டு பேர்ல யார் வந்து அப்பா சித்தத்தின்படி செஞ்சவங்கன்னு சொல்லி கேட்ட பொழுது வசனம் முப்பத்தி ஒன்று கவனிங்களேன்.
இவ்விருவரில் எவன் தகப்பனுடைய சித்தத்தின்படி செய்தவன் என்று கேட்டார்.
இவ்விருவரில் யாரு அப்பாவுடைய சித்தத்தை புரிஞ்சு செஞ்சவங்கன்னு கேட்ட பொழுது அதற்கு அங்க இருந்தவங்க மூத்தவன் தான் என்றார்கள்.
அதற்கு அவர்கள் மூத்தவன்தான் என்றார்கள். அப்பொழுது இயேசு அவர்களை நோக்கி, ஆயக்காரரும் வேசிகளும் உங்களுக்கு முன்னே என்னுடைய ராஜ்யத்தில் பிரவேசிக்கிறார்கள் என்று செய்கிறார்.
அப்பொழுது இயேசு அவங்களுக்கு பிரயுத்தரமாக, ஆயக்காரரும் வேசிகளும் உங்களுக்கு முன்னே. பாருங்க, அவங்க என்ன பண்றாங்க? அப்போ பிதாவின் சித்தம் உணர்ந்து செய்யறாங்க, மனம் மாறுறாங்க, பிதாவின் சித்தம் செய்யறாங்க, அவங்க பரலோகராஜ்யம் போறாங்க என்று சொல்லி ஆண்டவர் அங்க பேசுறாரு. இந்த சத்தியத்தை கேட்டுக்கொண்டிருக்கிற நம்முடைய வாழ்க்கையில நாம் பிதாவின் சித்தம், அதாவது கீழ்ப்படுகிற பிள்ளைகளாக மாற வேண்டும் என்று ஆண்டவர் விரும்புகிறார். பாவம் செய்யாத ஒரு வாழ்க்கையை நம்ம வாழும் பொழுது பரலோக ராஜ்யத்துக்கு நாம் தகுதியுள்ள பிள்ளைகளாக மாறுகிறோம். மூன்று விஷயம் படிச்சோம். ஒன்று, இயேசு இல்லாம நமக்கு பரலோகம் இல்லை. இரண்டாவது, ஞானஸ்நானம் இல்லாமல் பரலோகம் இல்லை. மூன்றாவது, கீழ்ப்படிதல் இல்லாமல் பரலோகம் இல்லை. நான்காவது பாருங்களேன், கீழ்ப்படிந்த கீழ்ப்படியும் பொழுது நம்முடைய வாழ்க்கையில் இன்னொரு விஷயம் நடக்கும். சரிங்களா? கீழ் யாரெல்லாம் கீழ்ப்படுறாங்களோ அவங்க வாழ்க்கையில் சில சங்கடங்கள் நடக்கும் என்பதை நம்ம பார்க்குறோம். அப்போஸ்தலர் புஸ்தகம் பதினான்காம் அதிகாரத்துக்கு வாங்க. அப்போஸ்தலர் பதினான்காம் அதிகாரம், பவுல் வந்து ஊழியத்தின் பாதையில போறார். பத்தொன்பதாம் வசனம், வசனம் பத்தொன்பதுல, பின்பு அந்தியோகியாவிலும் இக்கோனியாவிலும் இருந்து சில யூதர்கள் வந்து பவுல் ஊழியம் செய்து கொண்டிருக்கிற அந்த பகுதியில் வந்து அங்க இருக்கிற ஜனங்களை குழப்புறாங்க. இவங்களை நம்பாதீங்க, இவங்க சொல்றதை கேட்காதீங்க, தாறுமாறானதை உபதேசிக்கிறாங்கன்னு சொல்லி தப்பு தப்பா சொல்லி கொடுத்து அந்த மக்கள் மூலமா என்ன பண்றாங்க, பவுலை வந்து கொலை செய்வதற்கு அவங்க திட்டம் போட்டாங்க. என்ன பண்ணாங்க, வசனம் பேசுறது, பவுலை கல்லெறிந்து, ரொம்ப அடி, ரொம்ப கல்லை தூக்கி தூக்கி அடிக்கிறாங்க. அடிக்கும்போது என்ன நடக்கும், பவுலுக்கு முகத்துல படும், மூஞ்சில படும், முதுகுல, கையில, காலில் பயங்கரமாக காயப்பட்டார், ரத்த வெள்ளத்தில் இருக்கிறாரு, மயக்கம் போட்டு கீழே விழுந்துட்டாரு. அவங்க நினைச்சாங்க அவர் செத்தே போயிட்டாருன்னு நினைச்சு அவரை தர தரான்னு இழுத்துட்டு வந்து பட்டணத்துக்கு வெளியே விட்டுட்டு போயிட்டாங்க. இதை கேள்விப்பட்ட மற்ற சீஷர்லாம் ஓடி வந்து பார்க்கும்பொழுது பவுல் வந்து செத்து போனா போல தான் இருந்தார், மரித்து போனான் என்று தான் நினைச்சாங்கன்னு சொல்லி வசனம் நமக்கு பேசுகிறது. திடீரென்று மரித்து போன அந்த பவுல் இருக்கா போல இருக்கக்கூடிய அந்த பவுல் வந்து எழுந்து நின்று மறுபடியும் ஊழியம் செய்ய போயிட்டாராம். அவரு அவருடைய உபத்திரவத்தை பார்த்து அங்கிருந்த மற்ற கிறிஸ்துவங்கள்லாம் நினைச்சாங்க, ஐயோ ஊழியம் பண்ணால் நமக்கும் இப்படிப்பட்ட அடி விழும், இயேசுவை விசுவாசித்தா நமக்கும் துன்பப்படுத்துவாங்கன்னு சொல்லி நினைச்சு சோர்ந்து போயிருக்கிற நேரத்துல பவுல் என்ன பண்ணாரு என்று தான் நான்காவது கருத்து. இருபத்தி ரெண்டாம் வசனம் பாருங்க, அப்போஸ்தலர் பதினான்கு வசனம் இருபத்தி ரெண்டு.
சீஷருடைய மனதை திடப்படுத்தி
பவுல் பாருங்க, யாரெல்லாம் சோர்ந்து போயிருந்தாங்களோ அந்த இடத்துக்கு சென்று சீஷருடைய மனதை திடப்படுத்தி விசுவாசத்திலே நிலைத்திருக்கும்படி அவர்களுக்கு புத்தி சொல்லி, நாம் அநேக உபத்திரவங்கள் வழியாய் தேவனுடைய ராஜ்யத்தில் பிரவேசிக்க வேண்டும் என்று சொன்னார்கள்.
விசுவாசத்திலே நிலைத்திருக்கும்படி அவர்களுக்கு புத்தி சொல்லி அவர்கள் புத்தி நாம் அநேக உபத்திரவங்களின் வழியாய் தேவனுடைய ராஜ்யத்தில் பிரவேசிக்க வேண்டும் என்று சொன்னார்கள்.
அன்பானவர்களே, பரலோக ராஜ்யத்திற்கு யார் போவாங்கன்னு சொன்னா விசுவாசிக்கிற பிள்ளைங்க போவாங்க, விசுவாசத்தோடு ஞானஸ்நானம் பெற்றுக்கொள்கிற பிள்ளைங்க போவாங்க, ஞானஸ்நானம் பெற்றுக்கொண்டு ஆண்டவருக்கு கீழ்ப்படுகிற பிள்ளைங்க போவாங்க. கீழ்ப்படியும் பொழுது நமக்கு என்ன வரலாம்னு சொன்னா உபத்திரவங்கள் வரலாம். சத்தியத்திற்கு யார் கீழ்ப்படுறாங்களோ அவர்களுக்கு பிரச்சனை வரும், கஷ்டம் வரும், கவலை வரும் என்பதை நாம் இங்கே பார்க்கிறோம். அப்ப நான்காவது கருத்து என்ன சொன்னா, உபத்திரம் இல்லாமல் நமக்கு பரலோகம் இல்லை. இந்த பொல்லாத உலகத்துல நமக்கு உபத்திரவங்கள் வரலாம் பிரியமாவங்களே, நாம் அதை பார்த்து சோர்ந்து போக வேண்டிய அவசியம் இல்லை. ஆண்டவர் நமக்காக பெரிய காரியங்கள் செய்வாங்க. பரலோக ராஜ்யத்துல போன ஒரு கூட்டத்தை பற்றி பைபிள் பேசுகிறது. வெளிப்படுத்தல் ஏழாம் அதிகாரம் வாங்க. வெளிப்படுத்தல் ஏழாம் அதிகாரத்துல ஒன்பதாம் வசனத்துல பார்க்கும்போது ஒரு வெள்ளை அங்கிகளை தரித்திருக்கிற திரளான கூட்டத்தை யோவான் பார்க்கிறார். அவங்க கையில குருத்தோலையை வச்சுக்கிட்டு ஆண்டவரை துதிக்கிறாங்க. சரிங்களா? அவங்களை பற்றி ஒரு கேள்வி கேட்கப்பட்டது. ஒரு மூப்பனில் ஒருவன் வந்து மூப்பர்ல ஒருவன் வந்து கேள்வி கேட்டார் யோவானை பார்த்து. வசனம் பதிமூணு கவனிங்க.
அப்பொழுது மூப்பரில் ஒருவன் என்னை நோக்கி,
அப்பொழுது மூப்பரில் ஒருவன் என்னை நோக்கி, வெள்ளை அங்கிகளை தரித்திருக்கிற இவர்கள் யார்?
வெள்ளை அங்கிகளை தரித்திருக்கிற இவர்கள் யார்? இவர்கள் யார்? எங்கே இருந்து வந்தார்கள் என்று கேட்டான்.
ரெண்டு கேள்விகள் கேட்கப்பட்டு, வெள்ளை அங்கிகளை தரிச்சிருக்கிறாங்களே இவங்க யாரு, இவங்க எங்கிருந்து வந்தாங்க? ரெண்டு இரண்டு கேள்விகள் கேட்கப்பட்டது. அப்போ அவர் சொல்றாரு வசனம் பதினான்குல, அதற்கு நான் ஆண்டவனே அது உங்களுக்கே தெரியும் அப்படின்னு சொல்லிட்டார்.
அதற்கு நான், ஆண்டவர், அது உமக்கே தெரியும் என்றேன்.
அவர் நான் என்ன சொல்லப்பட்டது? அப்பொழுது அவன், இவர்கள் எங்கிருந்து வந்தாங்க?
அப்பொழுது அவன், இவர்கள் மிகுந்த உபத்திரவத்திலிருந்து வந்தவர்கள்.
வசனம் சொல்றது, இவர்கள் மிகுந்த உபத்திரவத்திலிருந்து வந்தவர்கள்.
உபத்திரவ இவர்கள் தங்கள் அங்கிகளை ஆட்டுக்குட்டியானுடைய இரத்தத்திலே தோய்த்து வெளுத்தவர்கள்.
இவர்கள் தங்கள் அங்கிகளை ஆட்டுக்குட்டியானுடைய ரத்தத்திலே தோய்த்து வெளுத்தவர். இவங்க யாரு? ஆட்டுக்குட்டியானுடைய ரத்தத்துல தோய்த்து தங்களோட ட்ரெஸ்ஸை வந்து தோய்த்து வெளுத்தவங்க.
இவங்க எங்கிருந்து வந்தாங்க?
மிகுந்த உபத்திரவம்.
மிகுந்த உபத்திரவத்திலிருந்து வந்தவங்க. பிரியமாவங்களே, நாம் பரலோகத்துக்கு போக போறோம். பரலோகத்துக்கு போகிற ஒவ்வொரு பிள்ளைகளும் உபத்திரப்படுத்தப்படுவாங்க, துன்பப்படுத்தப்படுவாங்க, கஷ்டப்படுத்தப்படுவாங்க, வேதனைப்படுத்தப்படுவாங்க என்பதை வேத வசனம் நமக்கு பேசுகிறார். இயேசு கிறிஸ்து பேசினா பார்த்தீங்களா? இயேசு என்ன பேசினாங்க? யோவான் பதினாறு முப்பத்தி மூன்றுல, உலகத்திலே உங்களுக்கு உபத்திரவம் உண்டு, திடன் கொள்ளுங்கள், நான் உலகத்தை ஜெயித்தேன்.
உங்களுக்கு உபத்திரவம் உண்டு, திடன் கொள்ளுங்கள், நான் உலகத்தை ஜெயித்தேன்.
இந்த பொல்லாத உலகத்துல வாழ்கிற நம் ஒவ்வொருவரும் நாம் உபத்திரப்படுத்தப்படலாம், சரிங்களா? அதனால சோர்ந்து போகாதீங்க, திடன் கொள்ளுங்கள் என்று ஆண்டவர் பேசுகிறார். நீதி நிமித்தம் துன்பப்படுத்தப்படுகிறவர்கள் பாக்கியவான்கள் என்று வேத வசனம் பேசுகிறது. ஒருவேளை என் நிமித்தம் உங்களை நிந்தித்து துன்பப்படுத்தி பலவிதமான தீமையான மொழிகளையும் உங்கள் பேரில் பொய்யாய் சொல்வார்களானால் பாக்கியவான்களா இருப்பீங்க. ஒருவேளை பொய்யா கூட சொல்லலாம், செய்யாத தப்பை செஞ்ச போல கூட நம்ம மேல கதை கட்டலாம். சோர்ந்து போகாதீங்க, ஆண்டவர் நம் பக்கமாக இருந்து பெரிய காரியங்களை செய்வாங்க. பிரியமாவங்களே, வேத வசனம் பேசுகிற ரோ ரோமர் எட்டாம் அதிகாரம் பதினெட்டாம் வசனம் ரொம்ப அற்புதமான வசனம். ரோமர் எட்டு பதினெட்டுல நாம படுகிற அந்த கஷ்டம், நாம படுகிற அந்த உபத்திரவம், வேதனைகள், இக்கட்டுகள், இது எல்லாவற்றையும் நீங்க பார்த்தீங்கன்னா நம்ம பரலோகத்துக்கு போக போறோம் பார்த்தீங்களா?
ஆதலால்
அந்த பரலோகத்தில் நாம் பார்க்க போகிற அந்த மகிமைக்கு ஒப்பிடத்தக்கவைகள் அல்ல. சரிங்களா? வசனம் வாசிப்போம்.
ஆதலால் இக்காலத்து பாடுகள் இனி நம்மிடத்தில் வெளிப்படும் மகிமைக்கு ஒப்பிடத்தக்கவைகள் அல்லவென்று எண்ணுகிறேன்.
ஆதலால் இக்காலத்து பாடுகள் இனி நம்மிடத்தில் வெளிப்படும் மகிமைக்கு ஒப்பிடத்தக்கவைகள் அல்ல என்று பவுல் சொல்றாரு. பரலோகத்துக்கு போன பிற்பாடு நாம நினைப்போம், ஐயோ நான் பட்ட கஷ்டம், துன்பம், வேதனை, அந்த உபத்திரவம், இவ்வளோ கஷ்டம் நான் பட்ட நான் நினைச்சேன். ஆனா இந்த பரலோகத்துக்கு வந்த பிற்பாடு நான் பட்ட அந்த கஷ்டமெல்லாம் ஒன்றுமே இல்லை. இன்னும் கூட நான் இந்த பரலோகத்துக்காக நான் கஷ்டப்பட்டிருக்கலாம், இன்னும் நான் அந்த பரலோகத்துக்காக இன்னும் கொஞ்சம் நான் உபத்திரப்படுத்தப்பட்டிருக்கலாம், இன்னும் கூட நான் அழுதுருக்கலாம், வேதனைப்பட்டிருக்கலாம்னு சொல்லி நினைக்கிற அளவுக்கு அந்த பரலோகம் அவ்வளோ மேன்மையாக மகிமையாக இருக்குமா. பிரியமாவங்களே, பைபிள் பேசுகிறது இக்காலத்து பாடுகள் இனி நம்மிடத்தில் வெளிப்படும் மகிமைக்கு ஒப்பிடத்தக்கவைகள் அல்ல. அதை நினைச்சு நம் இந்த துன்பத்தை பார்த்தா ஒன்றுமே கிடையாது. அதெல்லாம் பைபிள் பேசுகிறது. அன்பானவர்களே, நம்முடைய வாழ்க்கையில நாம ஆண்டவருக்குள்ளாக நாம் திடப்படுத்திக் கொள்ள வேண்டும் என்று ஆண்டவர் விரும்புகிறார். பிலிப்பியர் புஸ்தகம் முதலாம் அதிகாரம் இருபத்தி ஒன்பதாம் வசனத்துல, இயேசுவின் மீது நாம விசுவாசம் வைப்பதற்கு மாத்திரமல்ல, அவர் நிமித்தமாக பாடுபடவும் நமக்கு அருளப்பட்டிருக்கிறது.
அவர் நிமித்தமாக பாடுபட அருளப்பட்டது.
வெளிப்படுத்தல ரெண்டு பத்துல பைபிள் பேசுற சிமிர்னா சபையை பத்தி ஆண்டவர் பேசுறாரு.
போகிற பாடுகளை
நீ படப்போகிற பாடுகளை குறித்து எவ்வளவும் பயப்படாத, நீ மரணபரிந்து என்ன பண்ண, நீ உண்மையாயிரு, ஜீவ கிரீடத்தை நான் உனக்கு தருவேன் என்று ஆண்டவர் வாக்குத்தத்தம் பண்ணியிருக்கிறாரு.
பயப்படாதே, மரண மரண உண்மையாய்
ஒருவேளை நம்ம குடும்பத்துல பிரச்சனை வரலாம், சபையில நமக்கு பிரச்சனை வரலாம், வேலை செய்யற இடத்துல பிரச்சனை இருக்கலாம், நம்ம அக்கம் பக்கத்தில் இருக்கிற குடும்பங்கள் நமக்கு பிரச்சனை கொடுக்கலாம், நம்ம அருகில் இருக்கிற முக்கியமான நபர் இவர் தான் எனக்கு நெருக்கமானவர் என்று நினைத்து கொண்டிருக்கிற நபர் மூலமாக கூட நமக்கு பிரச்சனை வரலாம். எப்படிப்பட்ட பிரச்சனை வந்தாலும் சரி, நீங்க அந்த பிரச்சனையில உண்மையாக இருந்து பாருங்க, தேவன் உங்களுக்காக பெரிய காரியங்களை செய்வாங்க. சங்கீதம் நூற்றி பத்தொன்பது எழுபத்தி ஓராம் வசனம் பேசுகிறது, நான் உபத்திரப்பட்டது எனக்கு நல்லது, அதனால் உமது பிரமாணங்களை கற்றுக்கொள்கிறேன்.
நான் உபத்திர அதனால் கற்றுக்கொள்ளுகிறேன்.
ஆண்டுடைய குணத்தை கற்றுக்கொள்வதற்காக தேவன் சில உபத்திரவங்களை நமக்கு கொடுக்கலாம். எபிரேயர் பன்னிரெண்டாம் அதிகாரம் பத்தாம் வசனத்தின்படி இந்த உபத்திரவத்தின் மூலமாக தேவன் நம்மை பரிசுத்தப்படுத்துறார். உபத்திரவத்தை தான் நாம் தெரியும் பாரு, நாம் யார் என்பதை அந்த உபத்திரவம் சொல்லி கொடுத்துரும்.
நல்லா இருக்கும்போது எந்த பிரச்சனை நமக்கு வராத சமயத்தில் நம்ம நல்லவங்க போல தான் இருப்போம். ஆனால் கஷ்டம் வரும்போது, பிரச்சனை வரும்போது, துன்பம் வரும்போது தான் நம்முடைய குணம், உண்மையான குணம் வெளிப்படும். நாம் யார் என்பதை அப்போ நம்ம காட்டிடுவோம். வார்த்தை வெளிப்படும், கோபம் முகத்தை காட்டிடுவோம். சரிங்களா? உபத்திரவம் நமக்கு பரிசுத்தத்தை கொடுப்பதற்காக அது நமக்கு அனுமதிக்கப்பட்டிருக்கிறது என்பதை பைபிள் வசனம் பேசுகிறது. சரிங்களா? நான்கு விஷயம் படிச்சிட்டோம். என்னென்ன படிச்சுங்க?
இயேசு இல்லாம
இயேசு இல்லாம பரலோகராஜ்யம் போவதற்கு நமக்கு வழிகள் ஆண்டு கொடுத்திருக்கிறாங்க. அதுல ஒரு முக்கியமான ஒரு முதல் வழி, இயேசு கிறிஸ்து இல்லாமல் நமக்கு பரலோகம் இல்லை. இரண்டாவது, ஞானஸ்நானம் இல்லாமல் நமக்கு பரலோகம் இல்லை.
ஞானஸ்நானம்,
மூன்றாவது, கீழ்ப்படிதல் இல்லாமல் நமக்கு பரலோகம் இல்லை.
கீழ்ப்படியான்,
நான்காவது, உபத்திரம் இல்லாம யாரும் பரலோகத்துக்கு போக முடியாது.
உபத்திரவம், பரலோகம்.
உபத்திரவத்தோடு தான் நம்ம பரலோகத்துக்கு போக போறோம். சரிங்களா? இவ்வளோ காரியம் இருந்தாலும் பரலோகத்தை இழக்க வாய்ப்பு இருக்கா? நிச்சயமாக இருக்கிறது. கடைசியாக ஒன்றை நம்ம படித்து நம்ம சிந்திக்கும்படியாக இருக்கிறோம். வெளிப்படுத்தல் புஸ்தகம் வாங்களேன். வெளிப்படுத்தல் இருபத்தி ஒன்றாம் அதிகாரம் இருபத்தி ஏழாம் வசனம். வசனம் பேசுது.
தீட்டுள்ளதும்
வெளிப்படுத்தல் இருபத்தி ஒன்று வசனம் இருபத்தி ஏழு.
தீட்டுள்ளதும் அருவருப்பையும் பொய்யை நடப்பிக்கிறதுமாகிய ஒன்றும் ஒன்றும் அதில் பிரவேசிப்பதில்லை.
தீட்டுள்ளதும் அருவருப்பையும் பொய்யையும் நடப்பிக்கிறதுமான ஒன்றும் அதில் பிரவேசிப்பதில்லை.
ஆட்டுக்குட்டியானவரே ஜீவ புஸ்தகத்தில் எழுதப்பட்டவர்கள் மாத்திரம் அதில் பிரவேசிப்பார்கள்.
ஆட்டுக்குட்டியானவரின் ஜீவ புஸ்தகத்தில் எழுதப்பட்டவர்கள் மாத்திரம் அதில் பிரவேசிப்பான். பரலோக ராஜ்யத்துல யார் போக போறாங்க அப்படின்னு சொன்னா இயேசுவை விசுவாசிக்கணும் போக போறாங்க. சரி, இயேசு இல்லாம பரலோகம் கிடையாது, உண்மைதான். ஞானஸ்தானம் எடுக்காம பரலோகம் போக முடியாது, அதுவும் உண்மைதான். கீழ்ப்படுதல் இல்லாமல் பரலோகம் போக முடியாது, அதுவும் உண்மைதான். உபத்திரவம் இல்லாம பரலோகம் போக முடியாது, அதுவும் உண்மைதான். இவையெல்லாம் இருந்தும் இந்த ஒன்று இல்லை என்று சொன்னால் பரலோகத்தை நாம் இழந்துருவோம். பரலோக ராஜ்யம் போகிறவங்க யார் என்று சொன்னால் ஆட்டுக்குட்டியானவரின் ஜீவ புஸ்தகத்தில் எழுத பேர் எழுதப்பட்டவங்க மாத்திரம்தான் பரலோகராஜ்யம் போக போறாங்களாம். யாரெல்லாம் பரலோகராஜ்யம் போக வேண்டும் என்று சொல்லி பரலோகத்தில் ஆண்டவர் ஒரு புஸ்தகத்துல பேர் எழுதி கொண்டு வருகிறார். சரிங்களா? ஒருவேளை இந்த சபையில அங்கத்தினராக இருக்கிற நபருடைய பெயர்கள் சபை ரெக்கார்டு புத்தகத்துல பெயர் இருக்கும். ஒவ்வொரு சபையிலும் சர்ச் ரெக்கார்டு புக் இருக்குது, அதுல பெயர்களை பதிவு செய்வாங்க. ஒருவேளை நம்முடைய பெயர்கள் சபை ரெக்கார்டு புக்கில் நம்முடைய பெயர்கள் இருக்கலாம். இங்க இருக்கிறதுனால நான் பரலோகத்துக்கு போயிடுவேனான்னு சொன்னா முடியாத ஒரு விஷயம். என் பேரு இந்த இடத்துல பதிவு செய்யப்பட்டிருக்கலாம், இருந்தாலும் என்னுடைய பெயர் பரலோகத்துல என்ன செய்யணும்? பரலோக புஸ்தகத்துல பெயர் எழுதப்பட்டிருக்க வேண்டும் என்று வேத வசனம் பேசுகிறது. ஆட்டுக்குட்டியானவரின் ஜீவ புஸ்தகம் என்று வேதவசனத்தில் நாம் அந்த வசனத்தை வாசிக்கிறோம். பிரியமானவர்களே, அந்த ஜீவ புஸ்தகத்துல என்னுடைய பெயர் இருந்தால் நான் பரலோகத்துக்கு போக முடியும். அந்த ஜீவ புஸ்தகத்துல பேர் இருப்பதற்கு ரெண்டு காரணங்களை பைபிள் பேசு. ரெண்டு தகுதி நமக்கு வேண்டும். ஒன்று, பாவம் செய்யாத ஒரு வாழ்க்கை. நீங்க யாத்திராகமம் முப்பத்தி ரெண்டாம் அதிகாரத்துல இஸ்ரவேல் மக்கள் வந்து கன்றுக்குட்டியை உருவாக்கி அதை அதுக்கு முன்பாக வணங்கி கொண்டிருப்பாங்க. அங்கே மோசே வந்து பத்து கட்டளையை போட்டு உடைச்சிருவாரு. உடைச்சிட்டு தேவசமத்தில் போய் அழுவார், அழு ஜெபம் பண்ணுவார். ஆண்டவரே, இந்த ஜனங்களை காப்பாத்துங்க, அழிச்சிடாதீங்க, ஏன் பேரை கூட நினைச்சிங்க உன் புஸ்தகத்தில் இருக்கிற பேரை கிறுக்கி போட்டுருங்கன்னு சொல்வார். ஆண்டு சொல்வார், ஏன்பா நீ எப்படி பேசுற, நான் யார் பேரை கிறுக்கி போடுவேன்னு தெரியுமா? எவன் பாவம் செஞ்சானோ அவன் பேரை நான் செஞ்சிருவேன், கிறுக்கி போட்டுருவேன்னு சொல்லி யாத்திரை முப்பத்தி ரெண்டு முப்பத்தி ரெண்டுல ஆண்டு அங்கே பேசுறார். எவன் பாவம் செய்யறானோ அவன் பேர் நான் கிறுக்கி போட்டுருவேன். அப்போ யார் பேர் அங்க இருக்கும் பரலோக புஸ்தகத்துலன்னு சொன்னா, பாவம் செய்யாம யார் வாழ்றாங்களோ அவங்க பேரை ஆண்டவர் ஜீவ புஸ்தகத்துல பேர் எழுதுகிறார்.
இரண்டாவது தகுதி என்னன்னு சொன்னா, பிலிப்பியர் நான்காம் அதிகாரம் மூன்றாம் வசனத்துல, பிலிப்பியர் நான்கு மூன்றுல யாரெல்லாம் ஊழியம் செய்யறாங்களோ, யாரெல்லாம் ஊழியத்திற்கு உதவி செஞ்சுறாங்களோ, யாரெல்லாம் ஊழியத்தை வளர்க்குறாங்களோ அவங்க பெயர்களை ஆண்டவர் ஜீவபுஸ்தகத்துல எழுதுவேன் என்று சொல்லி வாக்கு கொடுத்திருக்கிறார். பாவம் செய்யக்கூடாது, பாவம் செய்யாம ஊழியம் செய்யணும், ஊழியம் செய்யணும், பாவம் செய்யக்கூடாது. இந்த ரெண்டு குணத்தை யார் ஒருவர் வைத்திருக்கிறாங்களோ அவர்களுடைய நாமத்தை ஆண்டவர் ஜீவ புஸ்தகத்துல எழுதுகிறார். பிரைஸ்ல அன்பானவர்களே, அப்போ ஜீவ புஸ்தகத்துல யார் பெயர்கள் இருக்கிறதோ, யாரெல்லாம் பரலோகத்துக்கு போக தகுதியா இருக்கிறாங்க, அவங்க பேரை தான் ஜீவ புஸ்தகத்துல ஆண்டவர் பதிவு செய்கிறார். அந்த பெயர்களில் நம்ம பெயரும் ஒரு ஒரு பெயராக காணப்பட வேண்டும் என்று ஆண்டவர் ஆசைப்படுறாங்க. அன்பானவர்களே, நம்முடைய வாழ்க்கையின் தேவனுக்கு நாம ஒப்பு கொடுப்போம். இயேசு இல்லாம நமக்கு பரலோகம் இல்லை. இயேசு விசுவாசிக்கிற பிள்ளைங்க ஞானஸ்நானம் கண்டிப்பா எடுப்பாங்க. ஞானஸ்நானம் இல்லாம பரலோகம் கிடையாது. ஞானஸ்நானம் பெற்றுக்கொள்கிற பிள்ளைங்க நிச்சயமாக சத்தியத்துக்கு கீழ்ப்படிவாங்க. கீழ்ப்படிதல் இல்லாமல் பரலோகம் கிடையாது. கீழ்ப்படுகிற பிள்ளைகளுக்கு நிச்சயமாக உபத்திரங்கள் வரலாம், துன்பம் வரலாம், பிரச்சனை வரலாம். உபத்திரம் இல்லாமல் பரலோகம் கிடையாது. இவ்வளோ காரியம் இருந்தாலும் பிரியமானவர்களே, நம்முடைய பெயர்கள் ஜீவபுஸ்தகத்தில் இருக்க வேண்டும் என்று ஆண்டவர் விரும்புகிறார். ஜீவபுஸ்தகத்தில் பெயர் இல்லாமல் பரலோகத்தில் இடம் இல்லை. நம்முடைய பெயர்கள் ஜீவபுஸ்தகத்தில் இருப்பதற்கு நம்முடைய வாழ்க்கையை நம்ம ஒப்புக் கொடுப்போம். ஆமென்.